விருந்தோம்பல் செய்யும் குடும்பம். ஒரு உற்பவ காலகட்டத்தில் நிச்சயமாய் உன்னிடத்திற்கு திரும்ப வருவேன். அப்பொழுது உன் மனைவியாகிய சாராளுக்கு ஒரு குமாரன் இருப்பான். ஆதியாகமம் பதினெட்டு பத்து. விருந்தோம்பல் சிறந்த பண்பு. விருந்தோம்பல் அனைவராலும் ஏற்கப்படுகின்றது. விருந்தோம்பல் மகிழ்ச்சியை தரும். அது இறைவனின் ஆசியை பெற்றுத்தரும். இந்த விருந்தோம்பல் தமிழர் பண்பாடுகளில் ஒன்றாக கருதப்படுகின்றது. ஆபிரகாம் மம்ரே என்ற இடத்தில் பகலில் வெப்பம் மிகுந்த நேரத்தில் தம் கூடார வாசலில் அமர்ந்திருந்தார். அந்நேரத்தில் மூன்று மனிதர் தம் கூடாரம் முன் நிற்பதைக் கண்டார். அவர்களை கண்டவுடன் அவர்களை சந்திக்க கூடார வாசலை விட்டு ஓடி சென்று அவர்கள் முன் தரை மட்டும் தாழ்ந்து வணங்கினார். கொஞ்சம் தண்ணீர் கொண்டு வருகின்றேன், உங்கள் கால்களை கழுவிய பின் மரத்தடியில் இளைப்பாருங்கள், பிறகு உணவு கொண்டு வருகின்றேன், நீங்கள் உண்டு புத்துணர்வு பெற்ற பின் பயணத்தை தொடருங்கள் என்று சொல்லி தன் மனைவி சாராளிடம் அப்பங்கள் சுட சொன்னார். மாட்டு மந்தைக்கு சென்று இளங்கன்றை பிடித்து வேலைக்காரனிடம் கொடுத்து சமைக்க சொல்லி வெண்ணெய், பால், சமைத்த இளங்கன்று ஆகியவற்றை எடுத்துக்கொண்டு அவர்கள் முன் கொண்டு வந்து வைத்து அவர்களை ஆபிரகாம் உபசரித்தார். இந்த விருந்தோம்பலில் மகிழ்ந்த மூன்று மனிதரும் ஆபிரகாமை ஆசிர்வதித்தார்கள். நாங்கள் மீண்டும் உன்னிடம் வரும்போது உன் மனைவி சாராள் ஒரு குழந்தையை பெற்றெடுப்பாள் என்று மனநிறைவோடு வாழ்த்தினார்கள். இறை தூதர்கள் என அறியாமல் அவர்களுக்கு ஆபிரகாமின் குடும்பம் செய்த உபசரிப்பே குழந்தை பேறு என்னும் ஆசீர்வாதத்தை பெற்று தந்தது. விருந்தோம்பல் பல செய்தால் ஆசீர்வாதம் கிடைக்கும் என்பதற்கு ஆபிரகாமின் குடும்பம் ஒரு சிறந்த பாடம். இதைத்தான் அந்நியரை உபசரிக்க மறவாதிருங்கள், அதனாலே சிலர் அறியாமல் தேவதூதரையும் உபசரித்ததுண்டு என படிக்கின்றோம். நாமும் பிறரை உபசரித்து நமக்கும் நம் பிள்ளைகளுக்கும் வருங்கால நம் தலைமுறைக்கும் நல்ல பண்பாளர்களாக முன்மாதிரியை காண்பித்து இறை மேன்மைக்கு உரியவராவோம். ஜெபம். விருந்தோம்பலை கற்றுத்தந்த கடவுளே, நாங்களும் நன்முறையில் உபசரித்து அவற்றால் கிடைக்கும் ஆசியினை பெற அருள் செய்யும். ஆமீன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.